எவ்வளவு முக்கியமான பிரச்சனைக்காக அழைச்சிருக்கோம்னு மனசில் வச்சுக்கிட்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். tamilnadu அரசின் சார்பில் உங்களையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். tamilnadu மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கு. இதனால tamilnadu கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு tamilnadu முப்பத்தொம்போது நாடாளுமன்ற இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மக்களவை தொகுதிகளோட எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போகுது. பொதுவாக இதை மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் என்பது இந்திய நாட்டோட மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கில் நம்ம tamilnadu வெற்றி பெற்றிருக்கு. பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள், பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலமாக நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் தொடர் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நம்முடைய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. tamilnadu மொத்தமாக எட்டு மக்களவை இடங்களை இழக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தொம்பது எம்பிக்கள் கிடைக்க மாட்டாங்க, எம்பிக்கள் தான் இருப்பாங்க. நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை எண்ணூற்றி நாற்பத்தெட்டாக உயர்த்தப்பட்டு தற்போதைய விகிதாச்சாரத்தின்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் நமக்கு கூடுதலாக இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கிடைக்கணும். ஆனால் தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சால் பத்து தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும். இதனால் நான் பன்னெண்டு கூடுதல் தொகுதிகளை இழக்க நேரிடும். இந்த ரெண்டு முறைகள்லையுமே நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படும். இது வெறும் உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பற்றின கவலை இல்லை, நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்த கவலை. நம்ம tamilnadu எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரச்சனையில எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் ஒன்றிணையணும் என்ற வேண்டுகோளை உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் வைக்கிறேன். எல்லா கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
மக்கள் தொகை அடிப்படையில் மறு சீரமைப்பு செஞ்சால் அது தமிழ்நாட்டோட மக்களோட பிரதிநிதித்துவத்தை எண்ணிக்கையை குறைச்சிடும். எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடிச்சாகணும். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை, மாநிலங்களவை மற்றும் சட்டமன்ற பேரவைகளோட இடங்கள் குறையும்னு சொல்றது மக்கள் தொகை கட்டுப்பாடு என்னும் கொள்கையை முனைப்பாக செயல்படுத்தி நாட்டு வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுள்ள தென் மாநிலங்களுக்கு தரப்படுகிற தண்டனையாகத்தான் அமையும். இதை முன்கூட்டியே உணர்ந்துதான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் tamilnadu சட்டமன்றத்தில் நம்ம தீர்மானத்தை நிறைவேற்றினோம். தமிழ்நாட்டோட உரிமை, கூட்டாட்சி கருத்தியலோட கோட்பாடு, தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட எதுவும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை தீர்க்கமா திடமா அப்பவே நாம வலியுறுத்தி இருக்கிறோம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே அபாயமான செயல். இதில் நமக்குள்ள கருத்து மாறுபாடு இருக்குதுன்னா இருக்காது, நமக்குள்ள கருத்து மாறுபாடு நிச்சயமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன், இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறேன். இந்திய நாட்டோட கூட்டாட்சி அமைப்புக்கும் தென் மாநிலங்களோட அரசியல் உரிமைக்கும் இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இது இந்திய ஜனநாயகத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை மீதான நேரடி தாக்குதல். இப்படி ஒரு சம நீதியற்ற அநீதியான தொகுதி மறுசீரமைப்பு செயல்படுத்தப்பட்டால் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டோட குரல் நெரிக்கப்படும். தமிழ்நாட்டுடைய நலன் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் ஆகியவற்றை பாதுகாக்கிறதுல நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பலம் குறைக்கப்படும். முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்கும்போது எழுப்புகிற நம்ம எழுப்புற குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலும் குறைக்கப்பட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அழிக்க முடியாத அநீதியா மாறும் என்பதை எல்லோரும் நினைச்சு பார்க்கணும். எனவே நம்முடைய நிலைப்பாட்டை அழுத்தம் திருத்தமாக ஒரே சிந்தனையோடு எடுத்தாகணும். வர இருக்கிற இல்லைன்னா எதிர்காலத்தில் நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு, அந்த சீரமைப்பை நாம் கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். எனவே உறுதியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன். தீர்மானம்: இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் tamilnadu மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒரு ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது.
நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக tamilnadu உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது. இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறு தற்போதும் இந்த வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதி அளிக்க வேண்டும். மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகள் எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் tamilnadu உள்ளிட்ட தென் மாநில தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. தொகுதி மறுசீரமைப்புக்கு tamilnadu எதிரானதாக இல்லை என்றும், அதே சமயம் கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக சமூக பொருளாதார நலத்திட்டங்களை சிறப்புற செயல்படுத்தியதற்கான தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. இக்கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் குறைந்தபட்ச கோரிக்கைகளாக அனைத்து கட்சி கூட்டம் முன்வைக்கிறது. இக்கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும், மக்கள் மத்தியில் இப்பிரச்சனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் tamilnadu உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்திடவும், அதற்கான முறையான அழைப்பை மேற்படி கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானத்தின் மீதான உங்களுடைய கருத்தை அனைத்து கட்சி தலைவர்களும் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பிரதிநிதி அவர்களை கருத்துக்களை சொல்வதற்கு அழைக்கிறேன்.
முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசிஷன் பை டிஸ்கஷன் என்று அண்ணா சொல்லுவார். அதே முகத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோது இது போன்ற முக்கிய பிரச்சனைகளை அனைத்து கட்சிகளையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு ஒரு நல்ல முடிவெடுத்து மாநிலங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே வகையில் இன்று தாங்கள் முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அண்ணா குறிப்பிட்டதைப் போல விவாதித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஒரு சிறப்பான முடிவை எடுக்கின்ற இந்த நல்ல முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் மனதார பாராட்டி தமிழக அரசு எடுக்கின்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு ஆதரவையும் வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து tamilnadu காங்கிரஸ் கமிட்டியினுடைய சார்பில்.
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், அனைத்து கட்சி தலைவர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசு ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை முறியடிப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் இந்த கூட்டத்தை கூட்டி முதல் குரலாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்காக மட்டுமல்லாமல் தென்னிந்தியாவுக்கும் குரல் கொடுத்த முதலமைச்சருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் பேசும்போது சொல்லுகிறார், தமிழ்நாட்டிற்கு எந்தவித மாற்றமும் இருக்காது என்று சொல்வதை சில கட்சிகள் வழிமொழிகின்றன. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிற்கு மாற்றம் இல்லை என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் உயர்த்த மாட்டோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. ஆகவே அவர்கள் என்ன திட்டமிடுகிறார்கள் என்பதை அனைவரும் அறிவோம். ஆகவே நாம் tamilnadu முதலமைச்சரோடு சேர்ந்து அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு தமிழ்நாட்டு உரிமைக்காக அனைவரும் ஒத்துழைப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் முன்மொழிந்ததை நாங்கள் வழிமொழிகிறோம்.
மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மேற்கொள்ளப்பட்டால் tamilnadu உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்கிற முன்னெச்சரிக்கை உணர்வை மேற்கொண்டு இந்திய அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய பொறுப்புணர்வோடு இந்த கூட்டம் நடைபெறுவது நம்பிக்கையை அளிக்கிறது. ஐம்பது மாநிலங்களை கொண்ட ஒரு தேசம் அமெரிக்கா. நூறாண்டுகளாக ஒரே எண்ணிக்கையைத்தான் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் இதே பிரதிநிதித்துவ ஜனநாயகம்தான் நடைமுறையில் இருக்கிறது. எனவே நம்முடைய முதல் நிலைப்பாடு எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம், இதே எண்ணிக்கையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும், இதை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். எண்ணிக்கை சமநிலை மாறக்கூடாது. முப்பத்தொன்பது இடங்கள் நமக்கு இருக்கின்றன.
எண்ணிக்கையை மாற்ற வேண்டாம் என்பதில் நாம் உறுதியாக இருப்போம். அதையே தொடர்ந்து வலியுறுத்துவோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு, அது முதற்கட்டமாக தேவையானதாக கருதுகிறேன். எனவே அந்த கூட்டு நடவடிக்கை குழுவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது, ஆதரிக்கிறது.
அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய தலைவர், தமிழகத்தின் முதலமைச்சர் அருமை சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களே, வணக்கம். தொகுதி மறுசீரமைப்பு தென்னிந்திய மாநிலங்களுக்கு மிகவும் பாதகத்தை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் அதிகம். மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படும் போது மக்கள் தொகை வளர்ச்சி குறைவான தென்னிந்தியாவுக்கு மக்கள் தொகை வளர்ச்சி அதிகமாக உள்ள வட இந்தியாவுடன் ஒப்பிட தொகுதிகளின் விகிதாச்சாரம் குறையும். பாஜக ஆதரவு பசுவளைய மாநிலங்களில் கவுபெல்ட் இருக்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இன்று கலந்து கொண்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் மிக பொறுப்போடு இதிலே பங்கேற்றிருக்கின்றன. இனிமேல் வருகிற காலத்தில் வராத கட்சிகளும் கூட வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். மாநிலத்துக்குள்ளே தானே கட்சி நடத்துகிறார்கள். ஆகவே இந்த முயற்சியை முழுக்க முழுக்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சருடைய நடவடிக்கைகளை வரவேற்கிறது.
மக்கள் தொகை அடிப்படையிலான மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், ஒடிசா, மேற்கு வங்கம், ஹிமாச்சல், உத்தரகண்ட், வடகிழக்கு மாநிலங்களும் பலத்த சேதத்தை ஏற்படுத்த வல்லது என்பதை உணர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கும் மாண்புமிகு tamilnadu முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழ்நாட்டின் பிற கட்சிகளையும் நான் மனதார பாராட்டுகிறேன். எந்த தேவையுமின்றி பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு எனும் பேச்சை யார் கிளப்புகிறார்கள், எந்த நேரத்தில் பேசுகிறார்கள், எதற்காக பேசுகிறார்கள் என்பதும் கவனத்திற்குரியது. மாநிலங்கள் உரிமைகளில் தலையிடுவதும், வருடாந்திர பட்ஜெட்டில் தேர்தல் வரவிருக்கும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதிக நிதி ஒதுக்குவதும், தமிழ்நாட்டிற்கான நியாயமான நிதி பகிர்வை மறுப்பதும், பேரிடர் காலங்களில் நமது கூக்குரலுக்கு செவி சாய்க்காததும், மொழி மும்மொழி கொள்கை எனும் பெயரில் ஹிந்தியை திணிப்பதும், எம் பேச்சை கேட்டால்தான் நிதி தருவேன் எனும் மிரட்டுவதும் ஒரு ஒன்றிய அரசின் செயலாக தெரியவில்லை. இன்றல்ல, நாளையல்ல, எப்போதுமே பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் கொண்டு வராமல் இருப்பதே ஜனநாயகத்தையும் கூட்டாட்சியையும் இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் காக்கும் என்பதே ஒரு இந்தியனாகவும் தமிழனாகவும் மக்கள் நீதி மையத்தின் சார்பாகவும் வலியுறுத்துகிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு, அரசினுடைய அதிகாரிகள் அனைவருக்கும் முதலிலே எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களவைத் தொகுதி வரையறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் அனுமதிக்கப்பட்டது. tamilnadu போன்ற தென் மாநிலங்கள் கடுமையாக முயற்சி செய்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தியுள்ளன. ஆனால் இதே போன்ற கடும் முயற்சிகளை வட மாநிலங்கள் செய்யாததால் அம்மாநிலங்களில் மக்கள் தொகை உயர்ந்துள்ளது. எனவே tamilnadu போன்ற தென் மாநிலங்கள் தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் திறம்பட செயல்பட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு மக்களவைத் தொகுதியில் குறைக்கப்பட்டு அது தண்டனையாக அமையும் என வாதிட்டு வருவதால் மத்திய அரசும் இதற்கான முடிவை ஒத்திவைத்து வந்த சூழ்நிலையில் தற்போது மறுசீரமைப்பு முயற்சியை மத்திய அரசு மீண்டும் எடுத்துள்ளது. தற்போதுள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கைக்கு குறையாமலும் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட பின்னரும் இருக்கும்படி நிர்ணயம் செய்தால்தான் மக்கள் தொகை குறைத்த tamilnadu போன்ற மாநிலங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் முடிவாக அது அமையும். அல்லது தற்போதுள்ள மொத்த மக்களவைத் தொகுதிகள் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்பதை மாற்றாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களவைத் தொகுதியின் சராசரி மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்தால் எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு ஏற்படாது. எனவே இந்த கருத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பாக கருத்துக்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார் பொறுத்தவரை இந்த கூட்டம் அவசியம் அவசரமும். அதற்கு முக்கிய காரணம், சமீபத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவையிலே நாங்கள் மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கு ஒரு தொகுதி கூட குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஆனால் இதே கருத்து உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு நாங்கள் எவ்வளவு உயர்த்துவோம் என்று சொல்லவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த மறுசீரமைப்பை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் இந்த கூட்டம் அவசியமானது. முதல்வர் அவர்கள் இதை அத்தனை மாநில தென் மாநில முதலமைச்சர்களை நேரிலே சந்தித்து இது ஒரு அழுத்தம் தொடர்ந்து இதை சட்ட ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய பாட்டாளி மக்களுடைய கருத்தாக நாங்கள் சொல்கின்றோம்.
நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்குகிறேன். எந்த அரசுகள் ஆண்டாலும் மாநிலங்களை, குறிப்பாக தென் மாநிலங்களை, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை வஞ்சித்து தான் இருக்கின்றன. ஆனால் கடந்த கால அரசுகள் செய்த பிழையின் காரணமாக இன்றைக்கு நாம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை நோக்கி தமிழ் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இது போன்றான ஒரு கருத்துக்களை அல்லது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினூடாக ஒரு எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு உள்ளிட்ட மாநில மக்களின் உரிமைகளை காக்க நடத்திய இந்த அனைத்து கட்சி கூட்டம் சரியான நேரத்தில் சரியான ஒரு முடிவு. பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது போல தொகுதிகளை அதிகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நமக்கான அந்த விகிதாச்சாரம், பாராளுமன்ற பிரதிநிதித்துவ விகிதாச்சாரம் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம். அதே போல எல்லா மாநிலங்களுக்கும் உண்டு. அந்த சதவீதத்தில் எந்த விதமான குறைவும் வரக்கூடாது. தொகுதிகளை அதிகப்படுத்தும் பொழுது தமிழ்நாட்டுக்கு ஏழு புள்ளி ரெண்டு சதவீத இப்ப இருக்கிற அந்த விகிதாச்சாரம் அதே போலத்தான் இருக்க வேண்டும். அதை உறுதி செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட நிறைவேற்றப்பட வேண்டும். அதை நான் வரவேற்கின்றேன். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அத்தனை தீர்மானங்களையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நான் வரவேற்கின்றேன். எடுக்கின்ற அத்தனை நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் துணையாக இருப்போம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அவசர உணர்வோடு அனைத்து கட்சிகளுக்கும் முறையாக அழைப்பு அனுப்பி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டின் எண்ணிக்கை குறையாது என்றும் சொன்னார். அதே நேரத்தில் விகிதாச்சாரப்படி தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்றும் சொன்னார். குறிப்பாக tamilnadu இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை, மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு மற்ற எல்லா மாநிலங்களை காட்டிலும் tamilnadu மிகப்பெரிய சிறப்பான பங்களிப்பை செய்திருக்கிறது. அப்படி ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய காரணத்திற்காக தண்டிப்பது என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இல்லை, விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் தான் செய்ய முடியும் என்ற ஒரு மூர்க்கத்தனமான முடிவிற்கு மத்திய அரசாங்கம் வறுமையானால் அந்த மூர்க்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு மற்ற தென் மாநிலங்களும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. அவர்களையும் ஒன்றிணைத்து உரிமைக்காக நியாயத்திற்காக போராடி வெற்றி பெறுவதற்குள்ள முயற்சிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மேற்கொள்வார், வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை உண்டு. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்து அதை எச்சரிக்கை செய்வதற்கும் அந்த ஆபத்திலிருந்து தடுப்பதற்கும் tamilnadu முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிற இந்த மகத்தான முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது.
அனைத்து கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கனுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக அதனால் தமிழகத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விவாதிப்பதற்காக வருமுன்னர் காப்பது என்கிற முறையில் இத்தகைய ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ததை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். இது ஒரு அகில இந்திய பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை குறையும் என்கிற முறையில் மட்டும் இந்த பிரச்சனையை பார்ப்பதற்கு பதிலாக ஒரு அகில இந்திய பிரச்சனை என்கிற முறையில் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு நம்முடைய கருத்தாக நூறு சதவீத மக்கள் தொகை என்பது உயர்ந்திருக்கிறது. இத்தகைய நிலையில் அதே எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்வது என்பது தொகுதி எண்ணிக்கை உயர்த்துகிற போது எந்த மாநிலங்களும் பாதிக்கப்படக்கூடாது, சமச்சீரான விகிதத்தில் அந்த எண்ணிக்கை என்பது உயர்த்தப்பட வேண்டும். ஒரு கோரிக்கையை நாம் வற்புறுத்துவது நல்லது என்று நான் கருதுகிறேன். மூன்றாவதாக, இந்த தென் மாநிலங்கள் அளவிலான நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டுக்குழு என்பது ஒரு நல்ல முன்மொழிவு. அந்த அடிப்படையில் அது தொடர்ந்து நாம் அதிலே கவனம் செலுத்துவதற்கும் ஒன்றிய அரசிடம் நம்முடைய மாநில நலனை வற்புறுத்துவதற்கும் தென் மாநிலங்களுடைய நலனை வற்புறுத்துவதற்கு கூட அது ஒரு சிறந்த யோசனையாக கட்சியின் சார்பில் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, சிறப்பாக தேவையான நேரத்தில் சரியான முடிவெடுப்பதற்காக அனைத்து கட்சிகளையும் இங்கே வரவழைத்துள்ள நிலையில் இதை புறக்கணித்தவர்கள் இனியாவது தமிழ்நாட்டு, இது ஒரு கட்சியினுடைய கூட்டம் அல்ல, தமிழ்நாட்டினுடைய நலன், தமிழ்நாட்டுடைய எதிர்காலம், மாநிலத்தினுடைய உரிமைகள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே தாங்கள் பங்கேற்க தவறிவிட்டோம் என்பதை பிறகாவது உணர வேண்டும். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நம்முடைய இடம் முப்பத்தி ஒன்பதை மாற்றக்கூடாது, குறைக்கக்கூடாது. அப்படி குறைத்தால், மறுசீரமைப்பு செய்தால் எட்டு தொகுதிகளை நாம் இழக்க வேண்டி இருக்கும் என்பதை மிக தெளிவாக இங்கே எல்லோரும் எடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு விரைவிலே இந்த தென் மாநிலங்கள் ஒத்த கருத்துள்ள மாநிலங்களை எல்லாம் அவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் தெளிவாக முன்மொழிந்த தீர்மானத்தை குறிப்பிட்டதைப் போல செய்ய வேண்டும். அதை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை கடமையை தவறாக செய்வோம். நன்றி, வணக்கம்.
மிக அவசியமான ஆலோசனை கூட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுதி மறுவரையின் காரணமாக tamilnadu மட்டுமல்ல, தென் மாநிலங்களும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எவ்வாறு இழக்கும் என்பதற்கான முதல் குரல் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய குரலாக இருந்தது. அதே போன்று இந்த பிரச்சனையில் முதல் அனைத்து கட்சி கூட்டம் தென் மாநிலங்களிலே நமது தமிழ்நாட்டிலே தான் நடக்கின்றது என்பதும் சிறப்புக்குரிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று சொன்ன ஒன்றிய அரசு அதை செய்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன் தண்டனை அளிக்கின்றது என்ற கேள்வி எழுகிறது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்துகிறோம், திட்டங்கள் மூலம் முன்னேறி இருக்கிறோம், tamilnadu இந்தியாவில் முதன்மையான மாநிலமாக வந்திருக்கிறது. இதற்காக நமது பிரதிநிதித்துவம் குறைக்கப்பட்டால் நிச்சயமாக அது தண்டனை அல்லாமல் வேறு என்ன? தமிழ்நாட்டு மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்துள்ளதால் அதன் அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு மறுசீரமைப்பு நடந்தால் நமது குரல் நெரிக்கப்படும். தமிழ்நாட்டு உணர்வுக்கு எதிரான ஒன்றிய அரசாங்கத்தினுடைய போக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மிக சிறப்பான தீர்மானங்களை நம்முடைய இந்த கூட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானங்கள் அனைத்தையும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் நான் அதை ஆதரிக்கின்றேன்.
பணிவான வணக்கங்களை தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காலத்தில் இப்படி ஒரு கூட்டம் நடக்க வேண்டுமோ அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சருடைய தமிழகத்தை காப்பாற்றப் போகின்ற அனைத்து கட்சிகளுடைய சார்பில் இந்த தீர்மானத்தை தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் முழு மனதாக வரவேற்கிறது. நாளை எதற்கும் துணை நிற்கும் என்ற உறுதியினை உங்களுக்கு தந்து விடைபெறுகிறேன்.
இந்தி பேசுகிற மாநிலங்களின் ஆட்சிதான் ஒன்றியத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்ற திட்டமுடன் அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. தென்னாட்டு முதலமைச்சர்களை மட்டுமல்ல, எதிர்க்கட்சி ஆள்கிற அத்தனை மாநில முதலமைச்சர்களையும், மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி போன்றவர்களையும் எல்லோரையும் சேர்த்து நீங்கள் பேசி இந்த சதி திட்டத்தை முறியடிப்பதற்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்று உங்களை நான் மிக்க பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. அது உங்கள் மூலம் அந்த சூழ்நிலை வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்பி என்னுடைய வேண்டுகோளை முதலமைச்சர் அவர்கள் முன்னால் வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.